ஹையர் ஸ்டடீஸ் பண்றதுக்கு இனிமே அமெரிக்காவுக்கு போகவே கூடாதுப்பா, இந்த ட்ரம்ப் போடக்கூடிய ஒவ்வொரு ஆர்டரும் டெய்லி தலைவலியா இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கு படிக்க போகணும்னு நினைக்கிற எந்த ஒரு ஸ்டூடெண்டா இருந்தாலும் கண்டிப்பா கடந்த சில மாதங்களா வருத்தப்பட்டிருப்பாங்க. அதுவும் ஏற்கனவே அங்க படிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னா முழுசா நம்ம படிச்சு முடிப்போமா இல்லையான்னு தெரியலையே, நம்ம டிகிரி என்ன ஆகுமோ அப்படிங்கிற பயத்திலையும் இருந்திருக்கலாம். பேரண்ட்ஸுக்கும் அதே தான். நீங்க நிறைய வீடியோஸ் நிறைய நியூஸ் இதை பத்தி பார்த்துருப்பீங்கல்ல. ஆனா இப்போ வந்திருக்கிறது அந்த மாதிரி பயமுறுத்துற ஒரு நியூஸ் இல்ல, ஒரு நல்ல விஷயம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, யூஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் எல்லாருமே இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, மாணவர்கள் ட்ரம்ப் அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய immigration பாலிசிஸ்னால பயந்து பாதியில நாட்டை விட்டு வெளியேறுவதற்கோ அல்லது ஸ்டடீஸை குவிட் பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மாணவர்களை அழைத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. மாணவர்களுக்கு அவங்க சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்கலாம். ஏற்கனவே இருக்கிற மாணவர்கள் இருக்காங்கல்ல, சில பேர் மேல வந்து அமெரிக்க அரசாங்கம் deportation நடவடிக்கையெல்லாம் எடுத்திருந்தாங்க. அவங்களுடைய சேவிஸ் நம்பரை டெர்மினேட் பண்றது, அவங்களுடைய visa ஐ ரிவோக் பண்றது, இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் எடுத்திருந்தா ஒன்றும் இல்லை, நீங்க பயப்படவே வேணாம். ஒரு லாயரை ஹையர் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு அவங்க கிட்ட சொல்லுங்க, அவங்க கோர்ட்ல இதை டீல் பண்ணிப்பாங்க, நீங்க உங்களுடைய ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்க, பயப்பட வேண்டியதே இல்லைன்னு சொல்லி அமெரிக்கால இருக்கக்கூடிய பிரபலமான யூனிவர்சிட்டிஸ் எல்லாருமே சேர்ந்து சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் அரசாங்கம் அதிரடியான பல நடவடிக்கைகளை எடுத்திருந்தாலும் ரீசெண்டா சில மாணவர்களுடைய visa ரிவோக் பண்ணியிருந்தாங்க, சேவிஸ் ரெக்கார்ட் டெர்மினேட் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே நாங்கள் ரீஸ்டோர் பண்றோம் அப்படிங்கிற இடத்துக்கு ட்ரம்ப் அரசாங்கம் வந்திருக்கிறது. அதற்கு காரணம் லீகலா அதை கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணதுதான். கோர்ட்டுக்கு போகும்போது அந்த பிரச்சனையில ட்ரம்ப் அரசாங்கத்துக்கு பெரிய அளவுக்கு வெற்றி கிடைக்கல அப்படிங்கிறதுனால இதுல அவங்களுடைய தவறை உணர்ந்து அவங்க இப்ப என்ன பண்றாங்கன்னா, தவறு செய்யாத மாணவர்கள் மீது இல்ல மைனர் அஃபென்ஸ்ல ஈடுபட்டவர்கள் மீது இருந்த விஷயங்களை எல்லாம் நீக்கிட்டு அவங்களுடைய visa வை ரிவோக் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதை ரீஸ்டோர் பண்ணக்கூடிய நடவடிக்கைகளில் ட்ரம்ப் அரசாங்கம் தற்போது இறங்கி இருக்கிறது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த மாணவர்கள் விஷயத்துல இப்ப இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, ஒரு you turn போட்டிருக்கிறாங்களே அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வரலாம். என்னமோ போன மாசம்லாம் வந்து நீங்க இருந்தா இருங்க, போறதா இருந்தா போங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ மாணவர்களை கூப்பிட்டு இவங்க அட்வைஸ் பண்றாங்களாமா, இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு அப்படின்ற கேள்வி உங்களுக்கு வருதுங்கிறது எனக்கு புரியுது. என்ன ரீசன் தெரியுமா? அமெரிக்கால இருக்கக்கூடிய மாணவர்கள்ல வெளிநாட்டு மாணவர்கள் மட்டுமே சுமார் 1.1 மில்லியன் அப்படிங்கிற ஒரு நம்பர்ஸ் சொல்றாங்க. அதுல அவங்க மூலமாக 44 மில்லியன் அமெரிக்கன் டாலர் அளவுக்கு US எக்கானமிக்கு ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷன் லாஸ்ட் இயர்ல இருந்திருக்கு. அதை விட்டுருவாங்களா? இப்ப தெரியுதா அவங்க ஏன் பயந்து இப்ப யூட்டர் எடுத்திருக்காங்கன்னு? இந்த தகவலை வந்து நம்ம போற போக்குல சொல்லல. அமெரிக்கால அசோசியேஷன் ஆஃப் அமெரிக்கன் யூனிவர்சிட்டிஸ் அப்படிங்கிற ஒரு குரூப் இருக்கு. அவங்க இந்த விஷயத்த ஒரு தகவலா கொடுத்திருக்காங்க. அமெரிக்கால நிறைய ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் அதுல இருக்கிற எண்ணிக்கையில பாதிக்கும் மேற்பட்டவர்கள் இந்தியா மற்றும் சீனா நாடுகளை சேர்ந்தவர்கள். அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமானது. அதையும் அமெரிக்கா அரசாங்கம் நல்லாவே உணர்ந்திருக்கிறாங்க. கடந்த மார்ச் மாத நிலவரப்படி பார்க்கும்போது US immigration and customs enforcement department ஏறத்தாழ ஒரு 4700 மாணவர்களுடைய பெயரை student and exchange visitor information system, அதாவது சேவிஸ் ரெக்கார்டுன்னு சொல்றாங்களே, அதுல இருந்து டெர்மினேட் பண்ணியிருந்தாங்க. என்னென்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, சின்ன சின்ன கிரிமினல் ஆக்டிவிட்டிஸா இருக்கும். அதாவது அதுக்கு தண்டிக்கப்பட வேண்டிய குற்றமாக கூட இருக்கலாம். ஆனா அதை காரணமா வச்சு visa வை ரிவோக் பண்ணக்கூடிய அளவுக்கான குற்றமா அது இருந்திருக்கா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு சொல்றாங்க. இதை வந்து அமெரிக்காவினுடைய immigration லாயர்ஸ் அசோசியேஷன்ல இப்படி ஒரு தகவலை கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரும்பாலான இந்திய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாம் கிராஜுவேட்ஸா இருக்காங்க. கிராஜுவேஷன் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு அங்க OPT அப்படிங்கிற ஒரு ஒர்க் பர்மிட்டும் கொடுப்பாங்க. அது என்ன அப்படின்னா ஆப்ஷனல் பிராக்டிகல் ட்ரைனிங். அதாவது இப்போ ஒரு படிப்பை படிச்சு முடிக்கிறாங்க அப்படின்னா அந்த துறை சார்ந்து அவங்க அந்த இண்டஸ்ட்ரியில போயிட்டு ஒரு இன்டர்ன்ஷிப் மாதிரி வேலையை கத்துக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் இருக்கும். அது வந்து ஒரு 1 இயர் பீரியடுக்கு இருக்கும். இதுவே ஸ்டெம்னு சொல்லக்கூடிய சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங் உள்ளிட்ட துறைகள்ல, மெடிசன் இந்த துறைகள்ல பார்க்கும்போது இன்னும் ஒரு அடிஷனலா 24 மந்த்ஸ் கிடைக்கும். மொத்தத்துல ஒரு 3 வருஷம் அவங்க இருக்க முடியும். அந்த பீரியட்ல இருந்த நிறைய பேர் மேல அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆக்சுவலா இந்த பிரச்சனை அதிகமானது காரணமே வந்து ப்ரோ பாலஸ்தீன் ப்ரொடெஸ்ட் தான். அதுல கலந்துகிட்ட மாணவர்களை குறி வச்சு ட்ரம்ப் அரசாங்கம் கைது நடவடிக்கை, deportation, visa ரிவோகேஷன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமா எப்படி எக்ஸ்டெண்ட் ஆச்சு அப்படின்னா, பாலஸ்தீன போராட்டத்துல கலந்துக்கிட்டாங்களோ இல்லையோ, சின்ன சின்ன அஃபென்ஸ்ல ஏதாவது டிராபிக் சம்பந்தப்பட்ட வயலேஷன்ல அவங்களுடைய பேர் இருக்கு, ஏதாவது ஒரு வகையில ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் நடந்தா கூட உடனடியா அதை காரணமா வச்சு அவங்களை எப்படி நாட்டை விட்டு வெளியேற்றலாம் அப்படிங்கிற முயற்சிகளை பண்ணாங்க. அதுல பெரும்பாலானவர்கள் ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ். ஃபாரின் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும்போது இந்தியா அண்ட் சீனா இந்த ரெண்டு நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள். இந்த சர்வீஸ் டெர்மினேஷன் இது எல்லாமே வந்து ரிவர்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறது மாணவர்கள் மத்தியில ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் கிடைச்சிருக்கு. பரவாயில்லப்பா, நம்ம படிப்பை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம கம்ப்ளீட் பண்ணலாம், இனிமே எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருக்காங்க. இதை பத்தி ஒயிட் ஹவுஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு அமெரிக்கால இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்களை சேர்ந்தவர்கள் கேட்டிருக்காங்க. ஆனா இன்னும் அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னங்கிறது தெரியல. இது கோர்ட் மூலமா ஒரு உத்தரவு வந்திருக்கு. பட் கவர்மெண்ட் அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியாம தான் இருக்கு. டியூக் யூனிவர்சிட்டியில இருந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வெக்கேஷன்லாம் வருது இல்ல, சம்மர் வெக்கேஷன்லாம் வரும்போது ஹாலிடேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நாட்டை விட்டு வெளியேறாதீங்க. ஏன்னா ஒருவேளை நீங்க உங்களுடைய சொந்த நாட்டுக்கு போயிட்டு நீங்க திரும்பி வரும்போது ஏதாவது சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போதைக்கு நிலைமை சரியாகிற வரைக்கும் நீங்க அமெரிக்காலேயே இருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் நினைக்கிறேன். மாணவர்கள் மத்தியில பிரச்சனைன்றது நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்போ அவங்களுக்கு பயம் வருது அப்படின்னா, நிறைய நியூஸ் எல்லாம் பார்த்திருந்தாங்கல்ல, ப்ரோ பாலஸ்தீன் ப்ரொடெஸ்ட்ல கலந்துகிட்ட மாணவர்களை எப்படி கைது செஞ்சாங்க, திடீர்னு கதவை தட்டுறது, மாணவர்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறது, எந்த ஒரு டிரான்ஸ்பரன்சியும் இல்லை, எதுக்காக கைது பண்றோம், உங்க மேல என்ன வழக்கு இருக்கு அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. அது மட்டும் இல்லாம அதை வீடியோகிராஃப் பண்ணி பல ஊடகங்களுக்கு லீக் பண்றதும் immigration அபிஷியல்ஸ் தான் அப்படின்னு சொல்லும்போது அது மாணவர்களுக்கு மட்டும் இல்லாம அவர்கள் சார்ந்த உறவினர்கள், பெற்றோர்கள் எல்லாருக்குமே ஒரு பயத்தை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமா ஒண்ணு சொல்லணும் அப்படின்னா, ஜார்ஜியாவை சேர்ந்த ஒரு இந்திய மாணவர் அவருடைய லீகல் ஸ்டேட்டஸை ரிவோக் பண்ணியிருந்தாங்க. என்ன காரணம் தெரியுமா? அதாவது அவர் வந்து ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணார் அப்படிங்கிறது குற்றச்சாட்டு. ஆனா அவரை எதிர்த்து கோர்ட்டுக்கு போயிருந்தாரு. அங்க போகும்போது அவர் மேல வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா அதற்கான போதிய ஆதாரங்கள் இல்ல, இந்த வழக்கு எந்த அடிப்படையில பதிவு செய்யப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் அங்க நிரூபிக்கப்படாத பட்சத்துல அவருடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு அவர் இப்ப வந்து அங்க படிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் கிடைச்சிருக்கு. லீகலாவும் அவர் அங்க ஸ்டே பண்ணலாம். அவருக்கு இருந்த அந்த சட்ட சிக்கல் என்பது நீங்கி இருக்கிறது. இப்படியாக அமெரிக்க பல்கலைக்கழகங்கள்ல மாணவர்களுக்கு இருந்த பிரச்சனை என்பது ஓரளவுக்கு முடிவுக்கு வர தொடங்கி இருக்குன்னே சொல்லலாம். அதற்கு ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மாணவர்கள் அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களை அணுகி லாயர் மூலமாக தங்களுடைய நியாயங்களை வச்சு அதுல இருந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது, யூஎஸ்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ் வெளிநாட்டு மாணவர்கள் இங்கிருந்து வெளியே போனா அவங்களுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது அப்படிங்கிறத உணர்ந்து 1.1 மில்லியன் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, உடனடியாக இந்த துரித நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க. அதாவது மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்றது, அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அதுல நம்ம எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவங்க கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம immigration அபிஷியல்ஸுக்குமே வந்து இப்போ ஒரு பயம் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா நீதிமன்றங்கள் மூலமாக இவர்கள் பண்ண பல விஷயங்களுக்கு வந்து நீதிமன்றம் தலையில கொட்டு வச்சிருக்கு. அதனால இனிமே அதை அவங்க தொடர்ந்து பண்றதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அமெரிக்கால இருந்து இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நிலைமை அங்க எப்படி இருக்கு, மாணவர்கள் இப்ப சேஃபா ஃபீல் பண்றாங்களா என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.